தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
ஏன் தோழர் நொந்து நூடுல்ஸா கிடக்குறேன், என்னை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்டாலாம் நியாயமா?
எங்க ஃபார்மாலிட்டி கேட்க தானேங்க செய்யணும்.
என்ன ஃபார்மாலிட்டி?
சரி ரைட்டு, வீடியோ பேசுறதுக்கு முன்னாடியே ஒரு கான்செப்ட் சொல்லிட்டேன், இதைத்தான் நம்ம பேச போறோம்னு சொல்லிட்டேன்.
ஆமா
அதனால தலைவன் அப்பயே நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாப்புல. அவர் ஏன் இந்த மாதிரி விரக்தியில பேசுறாரு அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள நம்ம சொல்ல போற டேட்டா வச்சு நீங்களே புரிஞ்சுக்கிருவீங்க. இருந்தாலும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவோம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களும் சரி, அதே மாதிரி சமூக ஊடகங்களும் சரி, விவாதிக்க மறுத்த ஒரு விடயம், அதே மாதிரி வெளிச்சம் பாய்ச்ச மறந்த ஒரு விடயம், அந்த விடயத்தை தான் இன்னைக்கான காணொலியில நாம வெளிச்சம் பாய்ச்ச போறோம்.
சரி.
சரிங்களா? குறிப்பா இந்த விடயத்தை யாருமே பேசவே இல்லை, யாருமே அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஆனா ஒரே ஒரு நபர் மட்டும் அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த நபர் யாருன்னா pa ranjith அவர்கள். ஸோ அவர் என்ன விடயத்தை அட்ரஸ் பண்ணியிருக்காரு, அது என்ன மேட்ரு, நம்ம தோழர் வந்து நொந்து நூடுல்ஸ் ஆனதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம்.
ம்.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அது என்ன மேட்ரு அப்படின்றத உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் நாம சின்னதா ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவோம்.
அதே தஞ்சாவூர் நடந்த சம்பவத்தையும் பேச போறேன்னு சொல்றீங்கல்ல.
ஆமா, அந்த மேட்ரு தான். சரிங்களா? அதான் ஒண்ணும் கிடையாது. சில தினங்களுக்கு முன்பாக சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ தோழர், ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து பதிவு பண்றாரு.
ஆ
ஆனா அவருடைய ஐடியில அந்த வீடியோ வந்ததுல வந்து மிஞ்சி போனா ஒரு 200-300 வியூஸ் தான் போயிருக்கும்.
சரி.
நான் என்ன பண்ணேன்னா அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி என்னுடைய ஐடியில இருந்து போட்டு விட்டேன். நம்ம இதுல கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருக்காங்க இல்லையா, அதனால என்னுடைய ஐடியில நான் போட்டு விட்டேன். போட்டோடனே ஒரு 2 லட்சம் வியூஸ் போச்சு.
அப்ப 2 லட்சம் மக்களுக்கு வந்து அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க.
சேர்த்துருக்கோம். ஆமா, 2 லட்சம் வியூஸ் போச்சு. 2 லட்சம் வியூஸ் போனோடனே சமூக ஆர்வலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எடுத்து தங்களுடைய ஐடிக்குள்ள இதை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அது சமூக நீதி மண் இல்லையா? அப்ப சமூக நீதி மண்ணில் இப்படி எல்லாம் அவலம் நடக்குது அப்படின்றத போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து சமூக நீதியோட இருக்கக்கூடிய போராளிகளுக்கு இருக்குல்ல.
கண்டிப்பா இருக்கு.
ம்.
ஸோ அந்த பணியை தான் நாம செஞ்சோம்.
சரி.
சரிங்களா? ஸோ நம்மளுடைய ஐடியில போட்டு எவ்வளவு போச்சு தெரியுமா? 2 லட்சம் வியூஸ் போயிருச்சு.
ஆ ஆ.
ஓகேவா? ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சமீபத்துல ஒரு கேள்வி கையில வந்து ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு பள்ளி மாணவர்கள் வந்து அடிக்க அடிக்க ஓடுது.
டேய் இது வராத ஓடி போயிரு. எதுக்கு அடிச்சாங்க?
எதுக்கு அடிச்சாங்க? அது வந்து ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் போகின்ற ஒரு பொதுப்பாதை. அந்த பாதை,
அந்த பட்டியல் சமூக மக்கள் வந்து யாருமே போகக்கூடாது, அந்த பார்ட்டி எடுத்து அடிச்சுக்கிட்டு வரக்கூடாதா அப்படின்னு.
அந்த இடத்த ஆட்டைய போடுறதுக்காக.
ஆமா.
ஆமா, அந்த இடத்த ஆட்டைய போடுறதுக்காக குச்சியை வச்சுட்டு பள்ளி மாணவர்களை வந்து பள்ளி மாணவர் போய் வீரத்தை காட்ட போயிருக்கு அந்த கேள்வி.
ஆ
சரிங்களா? சோ இதனால அந்த ஊர்ல இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்றாங்க, பாதுகாப்பாக அந்த பள்ளி மாணவர்களை அப்படியே கூட்டிட்டு போய் கரை சேர்த்துறாங்க. போப்பா ஸ்கூலுக்கு போங்கப்பா அப்படின்னு கரை சேர்த்துறாங்க. இது அன்னைக்கும் நடக்கல தலைவா, ஏறக்குறைய பல நாட்களாவே இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்திருக்குது.
நீங்க சொல்ல போனோம்னா பல வருடங்களா நடந்து கொண்டு இருக்கு அந்த கிராமத்துல.
இருந்திருக்கலாம், இருக்கலாம்.
ம்.
ஸோ அந்த கிழவி வந்து அந்த இடத்த ஆட்டையை போடுறதுக்காக இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துச்சு. அதை எடுத்து நம்ம பையன் எவனோ சமூக வலைத்தளம் போட்டு விட்டாங்க. நாம எடுத்து போட்டு அதை பயங்கரமா வைரல் ஆக்கி விட்டோம்.
சரி.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்தி வைரல் ஆன உடனேயே தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல.
இல்ல. அதான் சொல்றேன், இல்ல, யாரும் இல்ல. ஆனா ஒரே ஒரு நபர் மட்டும், யாரு? இயக்குனர் pa ranjith அவர்கள். அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு சல்யூட்டுங்க அவருக்கு, சல்யூட்டுங்க.
நான் கும்பிட்டுக்கிறேன்.
ஆமா, அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு டீமை இறக்கி விட்டு தன்னுடைய neelam social டீமை வந்து இறக்கி விட்டு, நீங்க நேரா போங்கப்பா, அந்த ஊர்ல போய் ஆய்வுகள் பண்ணுங்க, ஆய்வுகள் பண்ணி மக்கள் மன்றத்துல இந்த பஞ்சாயத்தை தூக்கி வைங்க, அந்த மக்களை போய் பேட்டி எடுங்க, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, அந்த மக்கள் என்ன கன்சர்ன் சொல்றாங்க, அந்த மக்கள் என்ன பிரேயர் சொல்றாங்க, இது எல்லாத்தையும் நீங்க கேட்டு காட்சி பதிவுகள் செய்து மக்கள் மன்றத்துல முன்னாடி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீம் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அந்த டீமும் என்ன பண்ணிருக்காங்க, நேரடியாக கலாய்வு போயிட்டாங்க. எடுத்து போட்டு வீடியோ போட்டு அந்த மக்கள் ஒட்டுமொத்த தங்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துட்டாங்க அந்த வீடியோல.
அதாவது வந்து இதுல சொல்லப்போனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமூக நீதிமன்றம் என்று சொல்றோம், திராவிடம் இந்த மண்ணை 50 ஆண்டுகளுக்கு மேல ஆளுகின்றதுன்னு சொல்றோம். ஆனா வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து இவ்வளவு ஒரு வன்கொடுமை இருக்குது அப்படின்னா அந்த சோசியல் மீடியால பரவுன செய்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் போயிருக்கு.
நம்ம போட்டதா ஃபர்ஸ்ட் போச்சு
போயிருக்கு. அதை ஒரு டீம் வந்து நீ சொல்ற மாதிரி இயக்குனர் ரஞ்சித் எடுத்து வந்து அதையும் வந்து ஸ்ப்ரெட் அவுட் பண்றாரு. அவங்களுடைய வேதனைகளையும் வலிகளையும் அந்த காட்சி படுத்துறது வந்து சாதாரண விஷயம் ஆனா வேதனைகளையும் வலிகளையும் வந்து காட்சிப்படுத்தி அதை ஊடகங்களை அம்பலப்படுத்திருக்கார் என்றால் இயக்குனர் ரஞ்சித்துக்கு நீங்க ஒரு சல்யூட் அடிச்ச மாதிரி நான் ஒரு சல்யூட் அடிச்சுக்கிறேன்.
சாதாரண விஷயம் கிடையாது. ஐயோ, சரியான சரியான கலப்புணி தலைவா. அதுக்கு தானங்க இருக்கிறோம் நம்ம.
ஆமா, ஆமா,
அந்த மக்களுக்காக தானங்க இருக்கிறோம். அந்த மக்களுடைய பஞ்சாயத்தை வந்து மக்கள் மன்றத்துல முன்னாடி வச்சு அரசு தீர்வை எட்டி தர வேண்டும் என்ற காரணத்துக்காக நம்மளாம் இருக்கிறோம்.
இதுல குறைஞ்சது ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அது தெரியல,
அது தெரியல, என்னன்னு தெரியல. ஆனா என்னன்னா இன்னைக்கு பரவலாக இந்த செய்தி பேசப்படுகின்றது அப்படின்னா,
இதுவரைக்கும். ஆனா எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றுதான் செய்தி.
ஆமா, இன்ன வரைக்கும் அந்த பாதை அப்படிதான் இருக்குது.
பாதை அப்படி இருக்கு. அவங்க மீது அந்த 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 கிழவின் மீதோ அங்க இருக்க அந்த அதுக்காக சம்பந்தப்பட்டவர் மீது இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவே இல்லை. ஆனா இது எவ்வளவு ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம். சமூக நீதி மண்ணில் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இதை வந்து யாரும் கண்டுக்கிறல. ஆனா இது வந்து சுதந்திர இந்தியா தலைவா. என்ன இந்தியா? சுதந்திர இந்தியா. பிரிட்டிஷ் இந்தியாவுல கூட ஒரு அட்ராசிட்டி பயங்கரமா இருந்துச்சு. உதாரணம் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கேரளால ஒரு அட்ராசிட்டி நடந்துச்சு தலைவா. அது என்ன அட்ராசிட்டினா, அதாவது வந்து அங்க இருக்கக்கூடிய புலையர் சமூகம், இங்க எப்படி பட்டியல் இருக்கோம்ல, பட்டியல் சதத்துல பறையர், தேவேந்திர உலாளர், அருந்ததியர், அங்க புலையர் அப்படின்னு ஒரு சாதி இருக்கு. இந்த மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உப்புன்னு சொல்லக்கூடாதான், கடையில உப்புன்னு கேட்க கூடாது, புளிச்சாட்டான் அப்படின்னு சொல்லணுமா. அப்ப புளிச்சாட்டான் சொன்னா மட்டும் தான் கடையில உப்பு தருவாங்களாம். இது வந்து உப்புன்னு கேட்டதுக்காகவே அங்க வந்து கொலை பண்ணிருக்கான் சாதி ரீதியா. நீ எப்படி அந்த சாய்க்கிற அந்த பேரை சொல்றது அப்படின்னு வந்து கொலை பண்ணிருக்கான். இதெல்லாம் வந்து அம்பேத்கர் புத்தகத்துல வந்து அம்பேத்கரே எழுதியிருக்காரு. இப்படியெல்லாம் கேரளா, அந்த கேரளால கூட இன்னைக்கு சாதி கிடையாது. அந்த கேரளாவுல சாதி கிடையாது தலைவா. ஆனா அங்க திராவிட மண்ணு கிடையாது, அங்க பெரியார் பிறக்கல, அங்க பெரியார் வாழல. ஆனால் அங்கு சாதி இன்றைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கிறது கேரளாவுல.
பெரியார் மண்ணுல இன்னைக்கு சாதி நிலைநாட்டப்பட்டுள்ளது.
இதுதான் மேட்ரு,
நிலைநாட்டப்பட்டுள்ளது. இல்ல எனக்கு என்ன வேதனை அப்படின்னா தலைவா, அதாவது எப்படிங்க இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கடந்து போனாங்க இந்த விஷயத்த?
46 எம்எல்ஏ தலைவா, ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ என்ன செய்றார்கள்?
46 எம்எல்ஏ
இந்த 46 எம்எல்ஏ என்ன செய்யற? எனக்கு கோபம் வருது. எதுக்கு உனக்கெல்லாம் எம்எல்ஏ பதவி? ரிசைன் பண்ணிட்டு போங்க.
ஒரு தனி நபரு, pa ranjith என்று சொல்லப்படுகின்ற ஒரு தனி நபரு, அந்த தனி நபரு களத்துல இறங்கி தன்னுடைய டீமை இறக்கி விட்டு போய் அந்த பிரச்சனையை கவரேஜ் பண்ண வச்சு மக்கள் மன்றத்துல நீங்க முன்னாடி வச்சு அது சமூக வலைத்தளங்களை பேசுபொருளா மாற்றி இருக்கின்றார் அப்படின்னா, தோழர் கேட்ட மாதிரி இந்த 46 எம்எல்ஏக்களுடைய வேலை என்னங்க? ஒரு தனிநபர் செய்கின்ற வேலையை இந்த 46 எம்எல்ஏக்கள் சேர்ந்து செய்ய முடியாதா? தனித்தொகுதி எம்எல்ஏக்கள் செய்ய முடியாதா?
தலைவா, அது அம்பேத்கர் ஓட்ட பிச்சை தலைவா. பழையபடி உங்களுக்கு சொல்றேன், இது அம்பேத்கர் ஓட்ட பிச்சை இல்ல.
யாரும் யாருக்கு போட்டது கிடையாது.
நீ நினைக்கிற மாதிரி தளபதி ஸ்டாலினோ இங்க இருக்கக்கூடிய எடப்பாடியோ போட்ட பிச்சை உங்களுக்கு கிடையாது.
அம்பேத்கர் அவர்கள் போட்ட பிச்சை.
இது புரட்சியாளர் அம்பேத்கர் போட்ட பிச்சை. தயவு செய்து இந்த மக்களுக்காக பேசுங்க.
பேசுங்க. சோ இது மட்டும் கிடையாது தலைவா, இன்னும் நம்ம ஒரு சில விடயங்கள் சேர்த்து பேச வேண்டிய தேவைகள் இருக்குது.
ம் ம்
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் மறுபடியும் ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
ம்
போராட்டத்தை ஆரம்பிச்சாங்கன்னு தெரிந்த உடனே காவல்துறை அதிகாரிகளை இறக்கி விட்டு அங்க இருக்கிற ஒட்டுமொத்த தூய்மை பணியாளர்கள் எல்லாத்தையுமே வழக்கம் போல அடிச்சு இழுத்து வண்டியில ஏத்தி கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
நான் என்ன கேட்கிறேன், அரசு என்பது மக்களுக்கானது தானே? மக்களுக்கானதானே அரசாங்கம்.
கண்டிப்பா மக்களுக்காக தான். அது பேர் தானங்க மக்களாட்சி.
அரசாங்கம் சரி ராஜாங்கம் சரி மக்களுக்காக தானே. இது ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன் தானே. நம்ம என்ன சொல்றோம், இது நீங்க சொல்றோம், சோசியல் ஜஸ்டிஸை பத்தி பேசுறோம், புளூரலிசத்தை பத்தி பேசுறோம், செக்குலரிசத்தை பத்தி பேசுறோம், அப்புறம் என்ன லொட்டு லொசுக்கு எல்லாத்தையுமே பேசுறோம். ஆனா இங்க வந்து சாதாரண மக்களுக்கு, சாமானிய மக்களுக்காகத்தான் இந்திய அரசியல் சட்டமே இயங்குது.
கண்டிப்பா
இங்க இருக்கக்கூடிய நீ மேல்தட்டு மக்களுக்காக அந்த சட்டம் தேவையில்லை தலைவா, மேல்தட்டு மக்களுக்கு சட்டமே தேவையில்லை
மேல்தட்டு மக்களுக்கு ஒரு மாதிரி அரசியலமைப்பு சட்டமோ, சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஒரு மாதிரி அரசியலமைப்பு சட்டமோ இங்கே இயற்றப்படவில்லை.
இல்லை.
இதை இங்க இருக்கிற நபர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்குமே, மனிதனாக பிறந்த அனைத்து நபர்களுக்குமே இந்த அரசியலமைப்பு சட்டம் பொதுவானது. பொதுவானது. அதிகாரம் படைத்தவர்களுக்கு ஒரு மாதிரியும், இங்க இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஒரு மாதிரியும், பொருளாதாரம் படைத்தவர்களுக்கு ஒரு மாதிரியும், சாதி உயர்ந்த சாதி என்று கூறிக்கொள்வர்களுக்கு ஒரு மாதிரியும் இங்க அரசியலமைப்பு சட்டம் எழுதப்படவில்லை.
ஆனா இன்றைக்கு திமுக அரசுல அது நடந்து கொண்டு இருக்கிறது. ஒண்ணுமே இல்ல.
பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க.
வர்ணாசிரம முறையில வந்து சொல்றீங்கல்ல, பார்ப்பனர் எங்கே பிறந்தான்னு சொல்றீங்கல்ல, அவன் போராடவே இல்லை. அவன் எனக்கு இந்த வேலை வேணும்னு கேட்கல, என்னைய பணி நிரந்தரம் பண்ண சொல்லல.
<laughs> கரெக்டா ஐடென்டிஃபை பாயிண்டா.
ஆனா 1500 பேரை வந்து பணி நிரந்தரம் பண்றீங்கல்ல, கேள்வி கேட்கல தலைவா.
தெளிவா சொல்லிடுவோமே, 1200 சம்திங், 1500 சாரி 1500 சம்திங், 1500 பார்ப்பனர்களுக்கு இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அர்ச்சகராக பணி நிரந்தரம் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
போ,
எதன் அடிப்படையில் பணி நிரந்தரம் பண்ணாங்க?
அவங்க போ.
இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணியிருக்காங்க, எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்காத நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பார்ப்பனர்களுக்கு அவங்க வந்து ரத்த சிந்தல, வேர்வை சிந்தல, போராட்டம் பண்ணல, தன்னுடைய தொண்டை தன்னுடைய கடைசி துளி தண்ணீர் வற்றுகின்ற அளவுக்கு முழக்கங்கள் எழுப்பல. ஆனா இந்தங்கப்பா வாங்கிக்குப்பா பணி நிரந்தரம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கீங்களா? இது எப்படிங்க எடுத்துக்கிறது? இது எப்படிங்க எடுத்துக்கிறது? அப்ப சமூக நீதி என்றால் இங்க இருக்கிற பார்ப்பனர்களுக்கு ஒரு மாதிரி நீதியும், அதே மாதிரி இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மாதிரி நீதியும், இதை கடைபிடிக்கின்றீர்களா நீங்க?
அந்த மக்கள் என்ன கேட்கிறாங்க, என்ன பணி நிரந்தரம் பண்றீங்களோ பண்ணலையா அது செகண்டரி, எங்களை தனியார் மயமாக்காதன்னா அதனுடைய முதல் டிமாண்டே. என்னை தனியாரிடம் ஒப்படைக்காத, நான் உன்னைய நம்பிதான் நான் வேலை பாக்குறேன், இந்த அரசை நம்பிதான் நான் வாழ்றேன், இந்த அரசு எனக்கு கொடுத்துருக்கு, எனக்கு வேலை கிடைக்கல, இதுல வந்து வேலை பாக்குறேன்னு நான் இருக்கிறேன், இதை நம்பியே என்னுடைய குடும்பம் குட்டியெல்லாம் இருக்கு, என்னைய கூட்டி போய் இன்னொருத்தட்ட ஒப்படைக்க எப்படி மனசு வருது உனக்கு? எப்படி உனக்கு மனசு வருது? அவன் நல்லா வச்சுக்கிடுவானா வச்சுக்கிற மாட்டானா அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனா அரசாங்கத்தை நம்பியே இந்த மக்கள் வந்து எப்பயாவது இந்த அரசு பார்த்து நமக்கு நல்லது செய்யாதா அப்படின்னு வந்து, அதாவது வந்து வேலையிலே கொடுமையான வேலை என்பது வந்து தூய்மை பணியாளர் வேலை தான். அந்த வேலை பார்க்குறவங்கள போய் நீங்க போய் அவங்கள போய் வந்து கை வைக்கிறீங்களே, அவங்கள கொடுமைப்படுத்துறீங்களே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
இன்னைக்கே நீங்க தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கீங்க, மனசாட்சி இல்லையா?
மனசாட்சி இல்லையா?
சரி, அது மட்டும் கிடையாது தலைவா. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் வந்து சாதி இருப்புகளை தக்க வைப்பதிலும் அதே மாதிரி பட்டியல் சமுதாய மக்களுக்கு வந்து வஞ்சனைகள் செய்வதிலும் இப்போ வந்து ரொம்ப கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நீங்க எடுத்துங்க, இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாலத்தை வந்து திறந்திருக்காரு. எங்க? அவினாசியில வந்து திறந்திருக்காரு, கோயம்புத்தூர். ஓகேவா? கோயம்புத்தூர்ல திறந்திருக்காரு. ஆனா கோயம்புத்தூர்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை இதுவரைக்கும் கிடையாது, இதுவரைக்கும் சிலை கிடையாது. ஆனா ஜிடி நாயுடு அப்படின்ற மாதிரி சாதி பேரை சேர்த்து வச்சு நீங்க பாலம் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய சமூக நீதி எப்படி எடுத்துக்கிற முடியுது? அப்ப சாதி இருப்பை தக்க வைப்பதற்காக இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களா? இல்லாட்டி வந்து தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பை பத்தி பேசினாரு, எல்லா சாதியும் ஒழிங்கப்பா சொன்னாரு. ஆனா நாயுடு சமுதாயத்தை மட்டும் நீங்க ஒழிக்காதீங்கப்பா, நாயுடு சமுதாயத்திற்கு மட்டும் விதிவிலக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரா? அப்ப ஜிடி நாயுடு என்று பெயர் வைத்ததற்கு பதிலாக நீங்க ஜிடிஎன் வச்சிருக்கலாமே, ஜிடிஎன் பாலன் வச்சிருக்கலாமே. அப்ப இது இந்த சாதி இருப்பை தக்க வைப்பதுல தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ரொம்ப முனைப்போட செயல்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
முனைப்போட தான் செயல்படுது. அதே மாதிரி திமுக நம்ம அரசை பார்த்து கேட்கக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயத்தை சொல்லித்தே ஆகணும். உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க, கொடி மரத்தெல்லாம் எடுத்துருங்கப்பான்னு சொல்றாங்க. உடனே அரசு வந்து போலீஸ் வந்துச்சா, எல்லாம் வந்தாங்க, எல்லா கொடிமரத்தையும் புடுங்குறாங்க, நாங்களும் திமுக காரங்க புடுங்கிட்டோம் அப்படின்ட்டு எல்லாரும் புடிங்கிட்டாங்க. ரைட், ஓகே, முடிஞ்சு தீர்ப்பு நீதிமன்றம் சொல்லி வச்சு தீர்ப்பு நடைமுறைப்படுத்திட்டாங்க தலைவா. அதுக்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இந்த கல்லூரி பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒரு சாதி பேர் வரக்கூடாது. ஒரு கல்லூரி இருக்குன்னா கல்லூரி பேர் மட்டும் இருக்கணும், பின்னாடி கோனாரோ செட்டியாரோ நாடாரோ இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அது இன்ன வரைக்கும் திமுக நடைமுறைப்படுத்தல. ஆனா அதை நடைமுறைப்படுத்தின திமுக, கொடிமரத்தை புடுங்கின திமுக இன்னைக்கு உயர் நீதிமன்றம் வந்து செய்யாதேன்னு சொல்லுது. ஆனா பார்த்தா சட்டம் சொன்னாலும் கூட வந்து இன்னைக்கு நம்மால ஜிடி நாயுடு வேற வச்சிருக்காருண்டா. அப்ப உயர் நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்தாலுமே வந்து வைப்போம்.
நாங்க
பள்ளிக்கு பொருந்துறதான் பாலத்துக்கு பொருந்தும். ஏன் பாலம் என்பது வந்து கவர்மெண்ட். அப்ப வந்து நீங்க வந்து அரசு மூலம் கூடிய கல்வித்துறையிலே இந்த இது வரக்கூடாது, சாதி பேர் கூடாதுன்னு சொன்னா எப்படி நீங்க பாலத்துக்கு மட்டும் ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சீங்க? இந்த கேள்வி எழும்பா எழும்பாதா?
எழும்பும்ல, பதில் இருக்காது. ஆனா பதில் இருக்காதுங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து அதனால சொல்ல, ஆமா ஆமா ஆமா, அதனால சொல்றீங்களா?
இதனால நொந்து நூடுல்ஸா போனேன்னு சொன்னேன்.
இந்த மாதிரி பல விடயங்கள் இருக்குங்க. இது வந்து பெரிய வீடியோ போல நினைச்சோம் சரிங்களா, முடியல. நிறைய டேட்டாக்கள் கூட நோட் பண்ணி வச்சிருக்கோம் நாங்க. எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு 5312 கோடி நிதி வந்து தராதது, விசிகாவுடைய குடிமர பிரச்சனை, திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள வந்து தலைவர் சொன்ன மாதிரி நீதிமன்ற உத்தரத்தை வந்து உடனுடனே நீங்க அமல்படுத்துறீங்களே, திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள வந்து ஒரு பட்டாளியன் இறக்கி விட்டு உள்ள கூட்டி போங்க பார்ப்போம், நீதிமன்ற உத்தரவு கொடுத்துட்டாங்களே கூட்டி போங்க பார்ப்போம், கூட்டி போக மாட்டீங்க. ஏன்னா இங்க சாதி இருப்பு என்பது உங்களுடைய அரசியல் இருப்புக்கு தேவைப்படுகின்றது அப்படின்ற மாதிரி தான் புரிந்து கொள்ள முடிகின்றது, மக்களாலும் அவ்வாறு தான் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஸோ சமூக நீதி சமூக நீதி என்று பேசுவதற்கு பதிலாக சாதி இருப்புடன் கூடிய ஒரு சமூக நீதினு அறிவிச்சுட்டு போங்க. எதுக்கு வந்து சாதியற்ற ஒரு சமூக நீதி பேசுகிறீங்க? சாதி இருப்புடன் கூடிய ஒரு சமூக நீதி, சாதி பெருமையை பேசிக்கிட்டே ஒரு சமூக நீதி, சாதி பேரை வந்து ஒரு பாலத்துக்கோ பள்ளிகளுக்கு அங்கங்க நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே சமூக நீதி சொல்லி அறிவிச்சுட்டு போயிருங்க. எதுக்கு இந்த ஒரு வெட்டி வேலை என்பதனை கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி வந்து pa ranjith அவர்களுக்கு மறுபடியும் கூட நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைத்து நபர்களுமே கேள்விகள் எழுப்ப வேண்டும். எழுப்புங்க, எழுப்புனாதான் அதற்கான தீர்வுகள் எட்டப்படும். இல்லாட்டி வந்து பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி மண்ணை போட்டு சமாதி போட்டுருவாங்க என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்யும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.